Thaiveedu, February 2023.
நீரூறிய சொற்களில் ததும்பும் கவிதை. த. ஜெயசீலன். கவிஞர் திரு நானா குகபரனின் நீரூறிய சொற்கள் எனும் கவிதை தொகுதி கிடைக்கப்பெற்றது. அவரின் கவிதைகளை மிகவும் ஆழ்ந்து அகன்று நுணுகி ஆராய்வதற்கு கொரோனா தனிமைப்படுத்தல் எனக்கு வாய்ப்பளித்தது. ஆனாலும் இக்குறிப்பை எழுதி முடிக்க சற்று காலதாமதம் ஏற்பட்டுவிட்டது. உண்மையில் நீண்ட காலத்தின் பின் இத்தொகுதியினூடாக நிறைவான ஈழத்து நவீன கவிதைகளை வாசித்தமை மிகுந்த திருப்தியை தந்தது. நீண்ட பாரம்பரியமிக்க தமிழ் கவிதை காலத்துக்கு காலம் தன்னை புதுப்பித்தபடி வற்றாத ஜீவநதியாக ஓடிக்கொண்டே இருக்கிறது. நேற்றைய புதுமை இன்றைய பழமை, இன்றைய புதுமை நாளைய பழமை என்பதே யதார்த்தம். கால ஓட்டத்திற்கேற்ப பழமை, புதுமை, நவீனம் என்பவற்றை தாண்டி கவிதை என்பது கவிதைக்குரிய ஆக குறைந்த அடிப்படை இயல்புகளை, பண்புகளை கொண்டிருக்க வேண்டும் என்பதிலும், ஏனைய இயல் வடிவங்களான பேச்சு, சிறுகதை, நாவல், கட்டுரை, உரைநடை என்பவற்றிலிருந்து தெளிவான தனித்துவங்களுடன் வேறுபட்டிருக்க வேண்டும் என்பதிலும், காலத்திற்கு காலம் அக்கால சூழல்களுக்கு ஏற்ப தன்னை, தன் பாடுபொருளை புதுப்பித்து முன்னேற வேண்டும் என்பதிலும், நவீன சமூக அறிவியல் பொருளாதார வளர்ச்சிகளுக்கேற்ப தன் அடிப்படை இயல்பான கவிதை பண்புகளை பேணியபடி கூர்ப்பின் திசைவழி நோக்கி புதுமைகளை உள்வாங்கி வளர்ச்சியடைய வேண்டும் என்பதிலும், அவ்வாறு வளர்ச்சி கொள்ளாது ஒரு மாற்றத்தையும் காட்டாது தேங்கி போனால் கவிதைகளும் கவிஞர்களும் காலத்தின் முன் தப்பி பிழைக்க முடியாத நிலைமை ஏற்படும் என்பதிலும் யாருக்கும் மாற்று கருத்துக்கள் இருக்க முடியாது. இந்நிலையில் பழைய பஞ்சாங்கங்களாக புளித்து போன சில குறிப்பிட்ட விடயங்களை ஒரே பாணியில் புதுமைகள் ஏதுமற்று மீள மீள ஒப்புவிப்பதும், அதே நேரம் அதிநவீனம் என்ற பெயரிலும் பல்பரிமாணம் என்ற வகமையின் கீழும் கவிதையின் அடிப்படைகள் இலக்கணங்கள் அனைத்தையும் புறக்கணித்துவிட்டு எவருக்கும் புரியாத வாசிப்பவரின் தலைமுடியை பிக்க வைக்கின்ற கல்லாய் இறுகி கிடக்கின்ற வாசகரிடம் தொற்றி பரவி அவர்கள் மனதில் அதிர்வையும் பரவசத்தையும் ஏற்படுத்த இயலாத இருண்மை நிறைந்த வெறும் சொற்குவியல்களாக கிடக்கின்ற எமது விழுமியங்களை, அடையாளங்களை, வாழ்வை பேச மறுக்கின்ற தலைப்பையும் எழுதுபவரின் பெயரையும் தவிர்த்தால் ஒன்று போல தெரிகின்ற அல்லது எவரையோ வலிந்து பிரதி பண்ணுகின்ற சிறிய சிறிய வட்டங்களை விட்டு வெளியேறாமல் அவற்றுக்குள்ளேயே சிக்கித் தவிக்கின்ற படைப்புகளும் நவீன கவிதைகள் ஆகிவிடாது. அந்த வகையில் இன்றைய சராசரி கவிஞர்களின் பாடுபொருள்களிலிருந்து வேறுபட்ட வாசகர்களின் மனதில் இலகுவாக ஒட்டிக்கொள்ளக்கூடிய மீள்வாசிப்பில் ஆழ்ந்த அர்த்தம் பொருள் தருகின்ற எளிமையான சொற்களை கொண்டு ஆன சொற்தேர்வு, எடுத்துரைப்பு, உத்திமுறை, கட்டிறுக்கம் என்பவற்றிலும் தனித்துவம் காட்டுகின்ற கவிதைகளாக நீரூறிய சொற்கள் கவிதை தொகுதியில் உள்ள கவிதைகள் அமைந்திருப்பது மகிழ்ச்சிக்குரியது. எம்மண்ணின் அவலங்கள், போரின் தாக்கங்கள், அதன் இன்று வரையான நீட்சிகள், சமூக அபத்தங்கள், அண்மை காலங்களில் அரங்கேறிய நிகழ்வுகள், எமது அன்றாட வாழ்வியலில் தீர்க்கப்படாத சாபங்களாக தொடர்கின்ற சங்கதிகள், இயற்கையின் மீதான மனங்களின் ஈர்ப்பு, பரவசம் ஆகிய பல இவரின் கவிதைகளில் பாடுபொருளாகியுள்ளன.
இலக்கியத்துறையில் எமது சமகாலத்தில் முகிழ்ந்த ஒரு படைப்பாளியான குகபரன் ஆய்வு, விமர்சனம், கவிதை ஆகிய முயற்சிகளில் ஆர்வத்துடன் ஈடுபடுவதுடன் சிறந்த பேச்சாளராகவும் கல்விப்புறத்தில் சாதனைமிக்க நல்லாசானாகவும் விளங்குகின்றார். அவருடைய கவிதை முயற்சியின் தனித்தன்மையையும் ஈழத்தமிழ் கவிதை வரலாற்றில் இவரின் கவிதையின் இடத்தையும் வகிபாகத்தையும் எடுத்துரைக்க இத்தொகுதியிலுள்ள பல கவிதைகள் பதச்சோறுகளாக அமைகின்றன. பற்றைகளால் மூடுண்டு கிடக்கிறது சிதறுண்ட பெருங்கனவு என்ற இவரின் அகம் என்ற கவிதையின் முதலிரு வரிகளும் பேசும் யதார்த்தம் எமது போராட்ட வரலாற்றை குறுக்குவெட்டாக படம் பிடித்து காட்டுகிறது. மன இடுக்குகளெங்கும் நெய்வற்றி எரிந்தழிந்த திரிகள் சுடர்கின்றன என்ற வரிகள் சொல்ல முயலும் விடயம் எங்கள் எல்லோர் மனதிற்கும் மிகவும் நெருக்கமானது. நாம் எல்லோரும் அனுபவித்து ஆதங்கப்படுவது. பனைகளை பற்றி முழங்குகின்றன பப்பாளிகள், இது பப்பாளிகளின் காலம் என பப்பாளிகளின் காலம் எனும் கவிதை மறைமுக அரசியல் பேசுகிறது. அதிகாரத்தின் பற்கள் எனும் கவிதையில் வலியை தாங்க முடியாது துடிக்கும் குறி சுடப்பட்ட மாட்டின் புண்ணில் வயிற்றை நிரப்புகின்றன ஈக்கள். புண்களே மார்க்கம், புண்களே வியாபாரம் என்றாகி போன உலகில் புண்களையும் வடுக்களையும் பேணிக் கொள்கிறது அதிகாரம் என்பன காட்டும் விடயங்கள் ஆழம் அகலம் மிக்கவை. ஒரு விடயத்தை மிக எளிய நுட்பமாக பதிவு செய்கிறது அகாலம் என்ற கவிதை. அதுபோல முகஞ்சுளிக்கும் மனமும் அங்குதான், மனம் நீந்தும் வெளியும் அங்குதான், வாழ்வின் முகமாய் விரிந்து கிடக்கிறது கல்லுண்டாய் என்கிறது கல்லுண்டாய் வெளி எனும் கவிதை. அப்பகுதியின் வாழ்க்கையின் இருவேறு பரிமாணங்களையும் ஒரே பார்வையில் இக்கவிதை எடுத்து எம்புகிறது. காட்சிகள் மாறிய களம் நிகழ்வுகளுக்கான வெடிகளால் நிறைகிறது என்ற வரிகள் வாசகரின் மனச்சாட்சியை கேள்விக்குட்படுத்துகின்றது. வரலாறு என்ற கவிதை தமிழ்குடியின் வரலாற்றை மூவேந்தரும் மீண்டும் பிறந்து மற்றவர்களுக்கான குழிகளை வெட்டியபடியே உள்ளனர் என்று எள்ளி நகையாடுகிறது. காடு சுடும் என்றுரைத்தவள் மூட்டிய தீ மூண்டெரிகின்றது என்று அக்கினி பிரவேசம் எனும் கவிதையின் வரிகள் சீதையின் தீக்குளிப்பை விமர்சனத்துக்குள்ளாகி அதிர்ச்சியை ஏற்படுத்துகின்றது. முடிந்த மட்டும் தெரியும் குளங்களுக்கும் நீர் போகாதபடி வழி செய்திருக்கிறோம், கடலுக்குள் செல்லும் வழிகளை தேடித் திரிகிறது வெள்ளம் என பெயருக்கு மட்டும் எனும் கவிதை எங்கள் சுற்றுச்சூழல் பராமரிப்பின் சீத்துவக்கேட்டை கேலி செய்கிறது. தீ தணிந்து குளிராக, குளிர் அணைந்து தீயாக பெய்யென பெய்கிறது மழை என இவரின் இரவின் மொழி கவிதை ஈரம் சிதம்ப வைக்கிறது. நரகத்தை படைக்க என்ற கவிதையானது கால்களை விழுத்துவதற்கு குழி தோண்டுகின்றன கைகள், புன்னகையில் பளிச்சிடுகின்றன விஷப்பற்கள், சுயநலத்தில் ஊறி கனக்கிறது மூளை என்ற வரிகள் மூலம் எம்மிடையே இருந்த மனிதநேயம் மறந்து சுயநலம் மிகுந்த செயற்பாடுகளை இடித்துரைக்கிறது. இந்த பூமியில் சுதந்திரமாக வாழ வேண்டிய உயிரினங்கள் தம் சுயம் தொலைத்து காவலர்களிடமும் ஏவலரிடமும் சிக்கிச் சீவியம் நடத்துகின்ற துர்ப்பாக்கிய நிலைமையை காட்சிச்சாலை கவிதை சுட்டுகிறது.
இத்தொகுதியில் உள்ள புதிய குறியீடுகள் உத்திகளால் படைக்கப்பட்ட கவிதையான சிவனின் சிரிப்பு தனித்து தெரிகிறது. மேலும் வித்தியாக்கள், தெளிவு, நாச்சார வீட்டின் நினைவு, கிருமிகளின் காலம், இருப்பு போன்ற கவிதைகளும் இத்தொகுதியில் உள்ள தனிச்சிறப்புக்குரிய கவிதைகளாக கூறலாம். ஒரு படைப்பின் சிறப்பு தன்மையானது அதனை வாசிப்பவர்களுக்கு புதிய தரிசனங்களையும் அவர்களின் உணர்வு அறிவு மட்டத்துக்கேற்ப புதிய புரிதல்களையும் ஏற்படுத்தும் என்பதோடு அதனை நுகரும் படைப்பாளிகளுக்கு புதிய படைப்புகளை படைப்பதற்குரிய தூண்டுதல்களையும் வழங்குவதாகவும் அடியெடுத்து கொடுப்பதாகவும் அவர்களின் சிந்தனைக்கு விருந்தாக கற்பனைக்கு களமமைத்து புதிய வாசல்களை திறந்து விடுவதாகவும் இருக்கும். இவ்வகையில் குகபரனின் நீரூறிய சொற்கள் வாசகர்களின் மனவிழிகளுக்கு புதிய வெளிச்சங்களை பாய்ச்சுவதோடு படைப்பாளிகளுக்கு புதிய படைப்புகளை படைப்பதற்குரிய தூண்டல்களை ஏற்படுத்துவதற்கு தொடக்க புள்ளிகளாகவும் அமைகின்றது. குகபரனின் படைப்பு முயற்சிகள் தொடர வாழ்த்துகிறேன். நன்றி.